வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலகத்தில் எவ்வளோ பெரிய பெரிய கோயில்கள் இருந்தாலும் என்னோட மனம் கவர்ந்த கோயிலாக நான் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ வரைக்கும் சென்னையில் இருக்கு பாருங்க, காளிகாம்பாள் கோயில். இதுதான் மற்ற கோயில்களை விட மிகப்பெரிய சிறப்புகள் அந்த கோயிலுக்கு இருக்குது. இதை பற்றியும் இந்த கோயில் சார்ந்த மர்ம முடிச்சுகள் ஒன்று ரெண்டு இருக்குது. இதை பற்றியும் தான் முழுக்க முழுக்க அந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். சென்னையில் வசிக்கிற நம்ம மக்கள் இங்கே இருக்கிற மிகப்பெரிய கோயில்களை விட்டுட்டு எங்கெங்கே வெளி மாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ போய் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. பக்தர்கள் உங்ககிட்ட நான் ரொம்ப தாழ்வாக கேட்டுக்கிற ஒரே விஷயம், நம்ம சென்னையில் நீங்கள் கட்டாயமாக போக வேண்டிய முக்கியமான ஸ்தலம் ஒன்று இருக்குது. அங்கே நீங்கள் முதல்ல போயிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் எந்த மூலையில் எந்த கோயில் இருக்கோ போங்க, அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நம்ம பாரிஸ் கார்னரில் இருக்கு பாருங்க காளிகாம்பாள் கோயில், அங்கே தயவு செஞ்சு ஒரு வாட்டி போயிட்டு வந்துருங்க. ஏன்னா இந்த ஆசாபாசத்தை துறந்து ஒட்டுமொத்தமாக முக்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுதான் புகலிடமே. அதை தவிர்த்து வேற உலகத்தில் வேற எந்த கோயிலுமே கிடையாது. அதுவும் தீபாராதனை காட்டும் போது அந்த தாயோட முகத்தை நீங்கள் பார்க்கணும், அவ்வளோ அழகாக இருக்குங்க. சொல்லும் போது எனக்கு மெய் சிலிர்ப்பு ஏற்படுது. அந்த ஆராதனை காட்டுறப்ப அவங்களோட அழகுன்றதெல்லாம் வார்த்தைகளை வர்ணிக்க முடியாது. இந்த கோயிலோட அழகு என்ன, இந்த கோயிலுக்குள்ள அப்படி என்னென்னலாம் தான் இருக்கு, இந்த கோயிலுக்கு முக்கியமான பெருந்தலைகள் வந்ததா சொல்லப்படுது, அதுல எந்த உண்மைத்தன்மை இருக்கு, இப்படி எல்லாத்த பத்தியும் நாம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த கோயில் முதல்ல எப்படி உதிச்சுது அதை பத்தி இப்போ சொல்லிடுறேன். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிற்பக்கலையா இருக்கட்டும் கட்டடக்கலையா இருக்கட்டும் அதுல நாயக்கர்களை தவிர்க்கவே முடியாது. இந்த நாயக்கர் கால விஸ்வகர்மா அப்படின்ற சமூகத்தினரால முழுக்க முழுக்க கட்டப்பட்டதுதான் சென்னை காளிகாம்பாள் கோயில். இந்த விஸ்வகர்மா சமூகத்தினர் நம்ம சென்னைக்கு குடிபெயர்றாங்க. இவங்க வரும்போது என்ன பண்றாங்க, திருவண்ணாமலையில இருந்து சில கற்களை கொண்டு வராங்க. இந்த கற்களை அடிப்படையா வச்சுதான் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்பதுல காளிகாம்பாள் கோயில் அப்படின்றது கட்டப்படுதுங்க. ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்பது வரலாறு பார்த்தீங்களா எங்க போகுதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு தொன்மையான கோயில் அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். இந்த காளிகாம்பால நம்ம கோட்டையம்மன் அப்படின்னு கூட குறிப்பிடுவோம். அதுக்கான காரணம் இருக்குங்க. என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலை கட்டி முடிச்சு அடுத்த வருஷம் புனித ஜார்ஜ் கோட்டை இங்க கட்டப்படுதுங்க. அந்த கோட்டை கோயிலுக்குள்ள நீட்சியா வருது உள்ள, அந்த அளவு அதை பெருசா நிர்மாணிக்கிறாங்க. கோட்டைக்குள்ள கோயில் வந்ததாலேயே கோட்டையம்மன் அப்படின்னு எல்லா பக்தர்களும் அழைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கோயிலை பத்திர இந்த ஆரம்ப வரலாற்றுக்கே பல பேரும் வாயடிச்சு போயிருப்பீங்க. இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் மெகா டீடைல்ஸ் ஒன்று ஒண்ணுமே ஃபுல்லா ஃபாலோ பண்ணுங்க. சத்ரபதி சிவாஜி, வீர சிவாஜி யாருமே மறந்துருக்க மாட்டோம். இந்திய மன்னர்கள்லேயே ஆகச்சிறந்த மன்னராக போற்றப்பட்டவர் பார்த்தீங்கன்னா நம்ம சோழனுக்கு பின்னாடி இந்த சத்ரபதி சிவாஜி அவர்கள் தான். இவர் தென்னகத்தை நோக்கி அந்த காலகட்டங்களை படையெடுக்க ஆரம்பிக்கிறாருங்க. அந்த நேரத்தில் வேலூர், செஞ்சி, ஆற்காடு இந்த பகுதிகளெல்லாம் கைப்பற்றிட்டாரு.
அப்படியே அவரோட பார்வை விழுந்த பகுதி பார்த்தீங்கன்னா சென்னை, அப்போதைய மதராசப்பட்டினம். இந்த பகுதியின் மேல பார்வை விழுந்த விஷயம் அப்போதைய சென்னை ஆளுநராக இருந்த ஸ்ட்ரெயின்ஷாம் மாஸ்டருக்கு தெரிய வந்துருச்சு. ஆஹா, சத்ரபதி சிவாஜி சும்மா விட மாட்டார் போல இருக்கு, இந்த பக்கம் வந்துட்டா நாம அவருக்கு ஈடுலாம் கொடுக்க முடியாது, நிலத்தை கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு அவர் கொஞ்சம் கதி கலங்க ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஏழாவது வருஷம் மே பதினாலாம் தேதி புனித ஜார்ஜ் கோட்டைக்குள்ள சத்ரபதி சிவாஜியோட தூதர் ஒருத்தர் வராருங்க. அவரை பார்த்ததும் அவங்க அரண்டு போறாங்க ஆங்கிலேயர்கள்லாம். ஐயோயோ, போர் முழக்கம் போல இருக்கு, நாம தயாரா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்த அந்த தூதர் என்ன கேட்கிறாரு, இது போல எங்க மன்னர் உங்ககிட்ட இருந்து விலை உயர்ந்த கற்களையும் விஷ முறிவு மருந்துகளையும் வாங்கிட்டு வர சொன்னாரு, அதுக்கு என்ன பணம் நாங்கள் கொடுக்கணுமோ அதை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சொன்னதும் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே பதட்டத்தில் இருக்காங்க இல்லையா, எங்களுக்கு காசு இல்லாத வேண்டாங்க, நீங்கள் என்னென்ன பொருள் கேட்குறீங்களோ கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அந்த விலை உயர்ந்த கற்களையும் விஷ முறிவு மருந்துகளையும் கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. இந்த தூதருக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது காசுலாம் வேணா கொடுத்து அனுப்புறாங்க, சரி ஓகேன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு கிளம்பிடுறாரு. இந்த சம்பவம் நடந்து ஒரு சில நாட்கள் கழிச்சு ரெண்டாவது முறையா அதே தூதர் புனித ஜார்ஜ் கோட்டைக்குள்ள திரும்ப நுழையிறாரு. இது போல எங்க மன்னர் இந்த வாட்டி நீங்க என்னதான் கம்பல் பண்ணாலும் சரி காசை கொடுத்துட்டு பொருளை வாங்கிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஆங்கிலேயர்கள் அப்பவும் என்ன பண்றாங்க, வேணா வேணா காசை கீசு கொடுத்து அனுப்பிச்சிட்டா என்கிட்டே காசு வாங்குறேன்னு சொல்லிட்டு போர் புரிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பணம் எதுவுமே கொடுக்காம அந்த தூதர் என்னென்ன பொருளெல்லாம் கேட்டாரோ அது எல்லாம் கொடுத்து அனுப்பி வச்சுட்டாருங்க. சரி, இப்படியே கொடுக்கல் வாங்குறோட முடிஞ்சிடும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்த நேரத்துல மூன்றாவது முறையாகவும் அந்த தூதர் புனித ஜார்ஜ் கோட்டைக்கு வராரு. வந்தவர் என்ன கேட்கிறாரு, இந்த தடவை எங்களுக்கு எந்த விதமான பொருட்களும் தேவையில்லை, அதுக்கு பதிலாக இந்த ஆங்கிலேயர்கள்ல பல பேரும் நல்ல கட்டடங்கள் கட்டுவீங்களாமே, நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், இது மாதிரி சிறந்த பொறியாளர்கள் எங்களுக்கு தேவை, என் கூட அனுப்பி வைக்க முடியுமா, மன்னர் கூட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு அந்த தூதர். இதை கேட்ட அந்த ஆங்கிலேயர்கள் ஆடி போயிடுறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இருக்க மிகப்பெரிய சொத்தே பார்த்தீங்கன்னா அந்த கட்டுமான கலை தான். ஆக்சுவலாக அதுவே அவங்களோட ஓன் கிடையாது, இங்கேருந்து நிறைய ரெஃபரன்ஸ் எடுத்து தான் கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் அதில் கொஞ்சம் கை தேர்ந்தெல்லாம் மாறிட்டாங்களே, அதனாலேயே இந்த கட்டடக்கலை சார்ந்த பொறியாளர்களை கொடுக்க மறுத்துட்டாங்க. ஆனால் பணிவாக மறுத்துட்டாங்க. இது போல எங்ககிட்ட இது இருக்கு அது இல்லை, இந்த பிரச்சனை அது இதுன்னு சொல்லி மழுப்பெல்லாம் அவங்க மறுத்துட்டாங்க. தூதரோ ஏமாற்றத்தோடு கிளம்பி போறாரு. இதுக்கு முன்னாடி பொருட்களா கொடுத்துட்டு இருந்தவங்க இந்த பொறியாளர் கேட்டப்ப மட்டும் கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டாங்கன்னு மன்னர் காதுகளை அந்த விஷயத்த சொல்லிடுறாரு. இந்த விஷயம் ஆங்கிலேயருக்கு தெரிய வந்து அவங்களோட பயம் என்ன அடுத்த கட்டத்துக்கு போகுது. இது வரைக்கும் கொடுத்த பொருளுக்கெல்லாம் பிரயோஜனம் எல்லாம் போயிடும் போல இருக்கு, படையெடுப்பு கண்டிப்பா நிகழும் போல இருக்குன்னு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஆங்கிலேயர்களோட நல்ல நேரம் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு ஏற்பட்ட அரசியல் மாற்றம் காரணமா ராஜ்யத்துக்கு திரும்ப வேண்டியதா இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினால இங்கிருந்த ஆங்கிலேயர்கள் அந்த காலகட்டத்தில் தப்பிச்சிருந்தாங்க. சத்ரபதி சிவாஜியை பத்தி நீ சொன்ன விஷயம்லாம் ஓகே, ஆனா இந்த கதைக்குள்ள காளிகாம்பாள் கோயிலே வரலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கதாங்க வரலாற்று மர்ம முடிச்சுன்னு அவிடாம இருக்கு. அதை பத்தி பேச போறோம். அதாவது சத்ரபதி சிவாஜி அவர்கள் சென்னை மேல போர் தொடுக்காம இருந்ததுக்கு பிரதான காரணமா பல பேரால நம்பப்படுது என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருந்த காளிகாம்பாள் கோயில் தானா. அதுவும் இந்த கோயிலுக்குள்ள சத்ரபதி சிவாஜி அவர்கள் சுவாமி தரிசனம் செய்யணும் அப்படின்றதுக்காக மாறு வேஷத்துல வந்திருக்காராம். இந்த கோயிலுக்குள்ள, இந்த பாரிஸ் கார்னர்ல இருக்க காளிகாம்பாள் கோயிலுக்குள்ள போய் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பெரிய படத்தை உங்களால பார்க்க முடியும். சத்ரபதி சிவாஜி அவர்கள் காளிகாம்பாளை வணங்குற அந்த படத்தை உங்களால பார்க்க முடியும். அதிலே தெளிவாக குறிப்பிட்டிருப்பாங்க. இது போல ஆயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஏழாவது வருஷம் அக்டோபர் மூணாம் தேதி சத்ரபதி சிவாஜி அவர்கள் வந்து அம்பாளை வழிபட்டுட்டு போனாரு அப்படின்னு வரைஞ்சி எழுதி வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா காளிகாம்பாள் பக்தர்கள் எல்லாருமே இதை நம்புறாங்க, நம்புறோம். ஆனா ஒரு சில வரலாற்று அறிஞர்கள் இருப்பாங்களே, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சத்ரபதி சிவாஜியோட தென்னகத்து படையெடுப்பு அப்படின்ற விஷயம் உண்மைப்பா, ஆனா கோயிலுக்குள்ள வந்துட்டு போனதா எந்தவித குறிப்போ இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா பக்தர்கள் சொல்ற விஷயமும், அதுவும் காளிகாம்பாள் கோயிலோட நெருங்கிய வட்டாரமா தலைமுறை தலைமுறையா இருப்பாங்க, அவங்க சொல்ற விஷயமும் பார்த்தீங்கன்னா அவர் மாறு வேஷத்துல வந்ததுனாலதான் வரலாற்று குறிப்புகளை இடம் பிடிக்கலன்னு சொல்லியிருக்காங்க. இதுல உண்மைத்தன்மை என்னவா இருக்கோ உண்மை என்னவா இருக்குன்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். சத்ரபதி சிவாஜியை விடுங்க, அதுக்கு அடுத்தபடியா யாராலையும் திட்டவட்டமா மறுக்கவே முடியாத ஒரு நிகழ்வும் அந்த கோயில் சார்ந்த அரங்கேறி இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முண்டாசு கவி மகாகவி பாரதியார் அவர்கள் இவர் அடிக்கடி வந்துட்டு போன கோயில் தான் நம்ம சென்னை காளிகாம்பாள் கோயில். பாரதியார் அவர்கள் நம்ம பிராட்வே பகுதியில் தான் தங்கியிருந்தார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா சுதேச மித்ரன் பத்திரிகையில ஒர்க் பண்றதுக்காக தான் அவர் அங்கே தங்கியிருந்தார். அவர் அப்படி தங்கி இருக்கிறப்ப தினந்தோறும் அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டே இருப்பாராங்க. காளிகாம்பாள் அப்படின்னா அவருக்கு கொள்ள பிரியமா. இந்த பிரியத்தின் வெளிப்பாடா மகாகவி பாரதியாரோட ஒரு குறிப்பிட்ட பாடல்ல அம்பாள் அவர் நினைவு கூர்ந்திருப்பாரு. யாதுமாகி நின்றாய் காளின்னு தெளிவா சொல்லியிருப்பாரு. அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். யாதுமாக நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மையெல்லாம் நின்றன் செயல்களின்றி இல்லை, போதும் இந்த மாந்தர் வாழும் பொய்மை வாழ்க்கையெல்லாம் ஆதிசக்தி தாயே என் மீது அருள் புரிந்து காப்பாய். ஸோ சத்ரபதி சிவாஜி விஷயத்துல ஒரு சிலருக்கு சந்தேகம் எழும்பி இருக்கலாம். ஆனா நம்ம மகாகவி விஷயத்துல சந்தேகம் எழும்பியிருக்க வாய்ப்பே இல்லை. மனுஷன் பாட்டிலே எழுதி சொல்லிட்டாரு. காளிகாம்பாள் இந்த பேரோட முதல் பாதி இருக்குல்ல, ப்ரிஃபிக்ஸ், காளி அப்படின்ற ப்ரிஃபிக்ஸ், இதை எல்லாருமே மனசுல வச்சு பாக்குறப்ப ரொம்ப கடுஞ்சினத்தோடு இந்த கடவுள் இருப்பாங்க போல இருக்கு, பார்க்கவே பயமா இருக்கும் போல இருக்கு அப்படின்ற நிலைப்பாடு தான் பல பேர் வருவீங்க. ஆனா இது அப்படியே அந்த கோயில் மாத்தி போட்டுருங்க. உங்களுக்கு உள்ள போயிட்டு பார்த்தீங்கன்னா அம்பாள் அவ்வளோ அழகா அவ்வளோ அழகா இந்த ஆராதனை நடக்கிறப்போ ஒரு காட்சி அளிப்பாங்க பாருங்க, வேற லெவலா இருக்குங்க அதெல்லாம். அதை ஒரு தடவை லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. காளின்ற ப்ரிஃபிக்ஸை மட்டும் பார்க்காதீங்க, சஃபிக்ஸ் இருக்குல்ல அம்பாள், அதை சேர்த்து பாருங்க. இந்த காளிகாம்பாள்ன்ற பேருக்கு ஏற்ற மாதிரியே சாந்த ஸ்வரூபியா இருப்பாங்க. அம்பாள் சிலையில நிறைய விஷயங்களை உங்களால பார்க்க முடியும். ஆனா அதுக்கு என்னென்ன அர்த்தம்னு பல பேரால புரிஞ்சிக்க முடியாது. அதாவது கைகளில் ஒரு சில பொருட்களை வச்சிருப்பாங்க, இதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க அருகிலேயோ கையிலேயோ மலர் ஒன்று இருக்கும், இதுக்கான காரணம் என்ன? இப்படி உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை இப்ப நீங்க தொடர்ந்து பாருங்க. அதாவது காளிகாம்பாள் சிலை இருக்குல்லங்க, அன்னை காளிகாம்பாள் கோயில் சிலை, இந்த சிலை சார்ந்து சொல்லப்பட்டிருக்க உண்மைகள் என்னென்ன, இந்த சிலை சார்ந்த ஒவ்வொரு குறியீடுக்கும் என்னென்ன அர்த்தங்கள்லாம் இருக்கு, இதை பத்தி இப்ப தெளிவா தெரிஞ்சுக்குங்க. காளிகாம்பாளோட வலது மேல் கையில அங்குசம் இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். இது ஆணவத்தை அடக்கிறத குறிக்கிறது.
இடது மேல் கையில பாசத்தை உங்களால பார்க்க முடியும். இது பல ஜென்மங்களா பக்தர்களை பின் தொடர்ந்துட்டு இருக்க எல்லா விதமான பாவங்களையும் ஒழிக்கிறத குறிக்கிறது. வலது கீழ் கையில தாமரை மலரை உங்களால பார்க்க முடியும். பக்தர்களுக்கு சுகபோகத்தை அளிக்கிறத தான் இந்த மலர் குறிக்குது. இடது கீழ் கையில வரத முத்திரையை உங்களால நல்லா பார்க்க முடியும். அதாவது தன்னோட திருவடிகளை எந்தெந்த பக்தர்கள் எல்லாம் சரணடைகிறாங்களோ அவங்கள நான் காப்பேன் அப்படின்ற உறுதிமொழியை வழங்குறது தான் இந்த வரத முத்திரை. காளிகாம்பால மூன்று கண்களோடு உங்களால பார்க்க முடியும். கிட்டத்தட்ட சிவபெருமான் மாதிரி. சோமன், சூரியன், அக்னி இந்த மூன்றையும் உணர்த்துவது தான் அந்த மூன்று கண்களும். நவரத்ன மணி மகுடத்தையும் காளிகாம்பாள் கிட்ட உங்களால பார்க்க முடியும். காளிகாம்பாள் தாயை பொறுத்த வரைக்கும் இவங்க உட்கார்ந்திருக்க பாணியே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதாவது குரு தட்சிணாமூர்த்தி எப்படி அமர்ந்திருப்பாரோ கிட்டத்தட்ட அந்த கோலத்தை அப்படியே ஒத்து இருப்பாங்க. இடது காலை மடிச்சு மேலே வச்சுக்கிட்டோம் வலது காலை கீழே தொங்க விட்டுக்கிட்டு அமர்ந்திருப்பாங்க காளிகாம்பாள். கீழே இருக்க இவங்களோட வலது கால் பாதம் தாமரை மலர் மேல படிகிற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கும். காளிகாம்பாள் காளிகாம்பாள்னு நான் மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்றேன் பாத்தீங்களா? இதனாலேயே அந்த கோயில்ல இந்த ஒரு அம்பாள் மட்டும் தான் இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்க எந்தெந்த கடவுளெல்லாம் வாழ்க்கையில கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எல்லா கடவுள்களையும் உள்ள பார்க்க முடியுங்க. அதுவும் நவகிரகங்கள் கட்டமைப்பு வரைக்கும் உள்ள இருக்கு. இதை சார்ந்து அந்த காளிகாம்பாள் கோயிலுக்குள்ள என்னென்ன தெய்வங்களை எல்லாம் உங்களால பார்க்க முடியும், வழிபட முடியும், அந்த பட்டியலை இப்ப பாத்துருங்க. சிவபெருமான், கமடேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர் அப்படின்ற ரெண்டு ரூபத்துல நமக்கு காட்சியளிப்பாரு. உண்ணாமுலை அம்மன், நவகிரகங்கள், குரு தட்சிணாமூர்த்தி, சித்தி புத்தி விநாயகர், வள்ளி தெய்வானி சமேத முருகர், அகோர வீரபத்ரர், மகா காளி பிரத்யங்கரா வடிவில் இருப்பாங்க. வேத மாதா காயத்ரி, துர்கா, விஸ்வகர்மா, பைரவர், பிரம்மா, சூரிய சந்திரர்கள், ஸ்ரீ காயத்ரி, ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ நாகேந்திரர், ஸ்ரீ நடராசர், தேவாதி தேவர்கள் எல்லாருமே வந்து வழிபட்ட கோயில் இந்த காளிகாம்பாள் கோயில்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? பக்தி அப்படின்றத உளமார்ந்த ரீதியில இந்த விஷயங்களை உணர்ந்தா மட்டும்தான் நான் சொல்றத உண்மைன்னு உங்களால புரிஞ்சிக்க முடியும். நான் இதுலயே விஞ்ஞானத்தை தான் பார்த்துக்கிட்டு முரண்டு பிடிப்பேன்னு சொன்னீங்கன்னா இதில் நான் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா என்ன மாதிரி கண்டென்ட்டை பகுத்தறிஞ்சு கொடுத்தது எத்தனை பேர் இருக்கான்னு தெரியல, அதையும் பண்ணியிருக்கேன். ஆனால் ஆன்மீகம்னு வர்றப்ப அதோட போக்கில் என் மனசு எப்படி போகுமோ, நான் என்னென்னலாம் அனுபவிச்சுன்னு அந்த கோயிலுக்கு போய் அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு முற்பட்டேன், அதான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த கண்டென்ட் உங்களுக்கு முழுசாக புரியும், பிடிக்கும். இல்லைன்னா புரியாது, பிடிக்காது. இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்ட முக்கியமான ஒரு சிலர் யார் யார், அதாவது சத்ரபதி சிவாஜி, பாரதியார், இவங்களை எல்லாத்தையும் கடந்து ஆன்மீகம் சார்ந்து முக்கியமான நபர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரன், குபேரன், வருணன், விராட புருஷன், விஸ்வகர்மா, வியாசர், பராசரர், அகத்தியர், ஆங்கிரேசர், புலஸ்தியர். முருகரை போற்றி எவ்வளவோ பாடல்கள் வந்திருந்தாலும் சரிங்க, அதுல எனக்கு பர்சனல் ஃபேவரட்டாகவும் பார்க்குற பக்தர்கள் உங்களை பல பேருக்கும் பர்சனல் ஃபேவரட்டா இருக்கிற பாடல்னு பார்த்தீங்கன்னா உள்ளம் உருகுதையா முருகா. என்ன டியூனு, என்ன லிரிக்ஸ்! இந்த பாட்டை இயற்றினது யார் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆண்டவர் பிச்சி. இவர் இயற்ற அந்த பாடலை பாடினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரு, வெண்கல குரலுக்கு சொந்தக்காரரான டிஎம்எஸ் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் இந்த உள்ளம் உருகுதையா பாட்டை வேற எங்கேயும் பாடலைங்க, நம்ம காளிகாம்பாள் கோயிலில் இருக்க முருகன் சன்னதிக்கு முன்னாடி உட்கார்ந்து பாடினாங்க. இவ்வளோ பெரிய ஒரு பெருமை அந்த பாட்டுக்கு கிடைச்சது காரணம் சென்னை காளிகாம்பாள் கோயில் தான். ஒரு கோயில் ரொம்ப ரொம்ப தொன்மையானது அப்படின்றத நம்ம ஒத்துக்கணும் அப்படின்னா புராணங்கள் இருக்குல்ல, இந்த புராணங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துலயாவது அந்த கோயிலை பத்தின குறிப்புகள் இடம் பிடிச்சிருக்கணும். அப்படி இடம் பிடிச்சா மட்டும்தான் நாம முழுமையா நம்புவோம், ஓகேப்பா இது தொன்மையான கோயில், சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு பெருமை நம்ம சென்னை காளிகாம்பாள் கோயிலுக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கே. ஒண்ணு கிடையாது, ரெண்டு மூணு நாலுன்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். அவ்வளோ புராணங்கள் இடம் பிடிச்சிருக்கு. அதுவும் இந்த புராணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொர்ணபுரி, பரதபுரி அப்படின்ற பெயர்கள்ல நம்ம சென்னை காளிகாம்பாள் கோயிலோட பெயர் மறைமுகமாக குறிப்பிடப்பட்டிருக்கும். என்னென்ன புராணங்கள்லாம் இந்த பெயர்கள் வந்திருக்கு அதை பற்றியே பார்த்துடலாம். மச்ச புராணம், வாமன புராணம், கூர்ம புராணம், லிங்க புராணம், பவிஷ்ய புராணம். உங்க வாழ்க்கையில ஏதோ தவிர்க்க முடியாத பிரச்சனை, சவால்கள், ஏதோ பரிகாரம் பண்ணணும், நவ கிரகங்கள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றதுக்கு நான் இந்த கடவுளை போய் சரணாகதி அடையணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கோயிலை நாடி போவீங்க. அந்த ஒரு கோயிலுக்குள்ள இருக்க கடவுளை வணங்கிட்டு வெளியே வர்றப்ப அப்பா பாசிட்டிவ் வைப் அதிகமாக இருக்கு, இப்போ நிம்மதியாக இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு வருவீங்க. இதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிரும்னு நம்புவீங்க. ஆன்மீகத்தோட அடிப்படையை நம்பிக்கை மட்டும் தான் நம்புவீங்க. ஆனால் இந்த சென்னை காளிகாம்பாள் கோயில் இதில் ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. எதை வச்சு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா போதும், நீங்கள் ரெண்டு முக்கியமான கோயில்களில் வழிபாடு நடத்தின ஒரு பெரிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதில் ஒரு கோயில் பார்த்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மன், இன்னொரு கோயில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில். இந்த ரெண்டு கோயிலுக்கும் நீங்கள் போகாமலேயே சென்னை காளிகாம்பாள் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா போதும், அந்த ரெண்டு கோயிலில் வழிபட்டதற்கான முழு பலனும் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். சென்னை காளிகாம்பாள் கோயில் தேர்கள் அப்படின்றது மூன்று வகையா பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த ஒன்னொன்னு ரொம்ப வித்தியாசமாக வேற காணப்படும். பூந்தேர், கிண்ணி தேர், வெள்ளித்தேர். இதுல என்ன ஹைலைட்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயிலோட கிண்ணி தேர் மாதிரி இந்தியால வேற எந்த ஒரு கோயிலையும் கிண்ணி தேரே கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு பெருமை நம்ம சென்னையில இருக்க ஒரு கோயிலுக்கு இருக்கு. சென்னை காளிகாம்பாள் கோயில் சார்ந்து எனக்கு பர்சனலா பிடிச்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள். அதுல ஒரு விஷயம், ஒரு சில கோயில்களெல்லாம் விஐபி ஒரு வரிசையிலையும் மற்ற சாமானியர்கள் இன்னொரு வரிசையிலும் அனுப்பப்படுவாங்க. அதாவது காசு அதிகமாக கொடுத்தனா சிறப்பு தரிசனம், காசு இல்லையா அப்படியே சாதாரணமாக கூட்டத்தோட கூட்டமாக அம்பாளை சேவிச்சுட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சென்னை காளிகாம்பாள் கோயிலில் இது அப்படியே மாறுபட்டிருக்கு. இந்த கோயிலில் சிறப்பு கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாது. எல்லாரும் பக்தர்கள் தான், அம்பாள் முன்னாடி எல்லாருமே சமம் தான் அப்படின்றத உணர்த்துற வகையில இதை விட வேற பெரிய மாற்றம் என்ன பண்ண முடியும்? இதனாலதான் சொன்னேன் மற்ற கோயில்களை காட்டிலும் இந்த கோயில் ரொம்ப தனித்துவமா தெரியும்னு சொல்லிட்டு. எனக்கு பிடிச்ச ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான கோயில் போனீங்கன்னா, ஆஹா எல்லா கோயிலையும் எடுத்துக்கோங்களேன், சுவாமியை நாம நின்று பார்க்கறதே கஷ்டம். திருப்பதியில் ஜருகண்டி சொல்லுவாங்களே, கிட்டத்தட்ட அந்த கான்செப்ட் தான். கூட்டம் அதிகமாக இருக்கும் போதெல்லாம் அப்படியே மூமெண்ட்லேயே தான் பார்த்துக்கிட்டு போகணும். எந்த மூலவர் இருக்காரோ அவரை மூமெண்ட்லேயே தான் பார்த்துட்டு போக வேண்டியதாக இருக்கும். அந்த ஒரு பரவச நிலை நம்மளுக்கு பெருசாக கிடைக்காமே இருக்கும். ஆஹா, நான் ரொம்ப கிட்ட பார்க்கணும், ரொம்ப நேரம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அப்பாவையும் அம்மாவையும் என்னால் பார்க்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பல பக்தர்கள் மனமுறங்கி அழுது கூட பல நேரங்களை பார்த்துருக்கோம். அந்த ஒரு சங்கடம் இந்த கோயிலில் கிடையவே கிடையாதுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் சரி, நீங்கள் அம்பாளை அமர்ந்து பார்க்கலாம். அதாவது லைனில் நிற்கிற வரைக்கும் தான் நீங்கள் நின்றுக்கிட்டே இருக்கணும். கிட்ட நீங்கள் போன உடனே பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு முன்னாடி பெரிய ஒரு காலி நிலம் மாதிரி விட்டுருப்பாங்க. அங்கே வரிசையில் வந்த மக்கள்லாம் பகுதி அளவாக பிரித்து அப்படியே அமர வைப்பாங்க. எல்லாரும் உட்கார்ந்து ஒரு நிமிஷம்னா மூணு நிமிஷம் வரைக்கும் அம்பாளை மனமுருகி வேண்டி உங்களால் வழிபாடு நடத்த முடியும். இந்த அளவு பிரத்யேகமான அம்சம் சென்னை காளிகாம்பாள் கோயிலில் இருக்கு. ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது சென்னை காளிகாம்பாள் கோயில் அப்படின்றதோட வரலாறுன்றது ஒரு மூன்று நூற்றாண்டுகள் வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச மூன்று நூற்றாண்டு மாதிரி தெரியலங்க, இது மூவாயிரம் வருஷங்கள் மாதிரி தெரியுது. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச குறிப்புகளை வச்சு பார்த்தாலே நம்மளால் இவ்வளோ எடுக்க முடியுது தகவல்களை. நமக்கு தெரியாத குறிப்புகள் எவ்வளோ இருக்கும். இந்த அம்பாள் முத முறையாக அந்த இடத்துல எப்போ வந்திருப்பா, இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. இது எல்லாம் நம்ம அசஸ்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போனாலும் ஒரு மூவாயிரம் வருஷங்கள் முன்னாடின்னு வந்துடும். ஸோ இப்போ சொல்லுங்கள் மக்களே, சென்னையில் இருக்க இந்த தொன்மையான கோயிலை தாண்டியும் நீங்கள் வெளியே வேற கோயிலுக்கு முதல்ல போயிட்டு வந்துடுமா? நீங்கள் எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம்னு சொல்லலை, இங்கே முதல்ல நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் மற்ற கோயில்களுக்கு போங்க. அதுவும் ஒரு சில பரிகாரங்களுக்கும் ஒரு சில வேண்டுதல்களுக்காகவும் ஒரே கோயில் நாடி தான் நீங்கள் போயிட்டு இருப்பீங்க. ஆனால் நான்குக்கும் மேற்பட்ட நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்கள் ஒரு கோயிலுக்கு போனால் போதும்னு சொன்னால் அது உங்களுக்கு லட்டு மாதிரி தாங்க. அதனால தான் சென்னை காளிகாம்பாள் கோயிலுக்கு எல்லாருமே போங்கன்னு சொல்கிறேன். இந்த அம்பாலை நீங்கள் வேண்டுறீங்க அப்படின்னா திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது கண்டிப்பான ஒன்றா பார்க்கப்படுது. இந்த நெகட்டிவ் எனர்ஜியில் அதிகப்படியானவருக்கு நம்பிக்கை இருக்கும்ல, இந்த பில்லி சூனியோ ஏவல்லாம் இது எல்லாத்தையும் முறியடிக்கிற வல்லமையும் அந்த கோயிலுக்கு இருக்கு. அதுவும் பிரத்யேகமாக சொல்றதா இருந்தால் பிரத்யங்கரா தேவி அவங்கள வச்சே சொல்லலாம். அந்த கோயிலில் அவங்களோட சிலையை பார்க்கணுமே, வா, கண்டிப்பாக உங்களுக்கு புல்லரிப்பு ஏற்படுங்க. அந்த சிலையை பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா தேவியை உள்ள நீங்கள் சேவிச்சிங்க அப்படின்னா அந்த அளவு நீங்கள் தன்னிலை மறந்துடுவீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் தொழில் வாழ்க்கையிலையும் ஏற்படுற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை அம்பாள் பார்த்துப்பா. இந்த மூன்று விஷயங்களுக்கும் மேலே ஒவ்வொரு மனுஷனுக்கும் அடிப்படையானதாக பார்க்கப்படுதே ஞானம். இதுவும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட குழந்தைகள் நலனுக்காகவும் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் ஆன்மீகத்தில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும், முக்தி அடையணும். அது வரைக்கும், அதாவது குழந்தை பாக்கியத்தில் ஆரம்பித்து நீங்கள் முக்தி அடைகிற வரைக்கும் ஆதி முதல் அந்தம் வரை எல்லாத்துக்குமான பொதுவான கோயிலாக சென்னை காளிகாம்பாள் கோயில் இருக்கு. இதை பக்தர்கள் உணரணும். ஏன்னா இங்க இருக்கிற பல பக்தர்களுக்கும் இந்த கோயிலை பத்தி தெரியல. அது என்னோட மன ஆதங்கமா இருக்கு. அதனாலதான் நான் பெற்ற இந்த இன்பத்தை பக்தர்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். நீங்களும் குடும்பத்தோட அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும், அம்பாளோட ஆசி உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சேன். அதனால தான் இந்த அளவு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மனுஷனுக்கு பிரச்சனை இருக்கிற வரைக்கும் கோயிலில் அர்ச்சனை இருக்கும்னு சொல்லுவாங்களே, இதில் ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்கும், பெரும்பாலான மக்களுக்கு நம்பிக்கை இருக்காது. நம்புனா கடவுள், நம்பலனா கல், இவ்வளோதாங்க. ஆனால் என்னோட என்னென்னலாம் தனிப்பட்ட அனுபவம் இருந்துச்சு நான் ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வாங்க. பகுத்தறிவாளிகளாக இருந்தாலும் போயிட்டு வரலாம், தப்பு கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.